இந்தியாவில் இருக்க என்எம்சி கொடுத்துருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுற எந்த யூனிவர்சிட்டி கண்ட்ரினாலும் நீங்கள் போய் படிங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. என்எம்சி எம்சிஏலாம் எந்த கண்ட்ரியும் காலேஜும் அப்ரூவ் பண்ணல. இப்போ என்எம்சி ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ன்றது என்ன? அந்த லாங்குவேஜ்ல மெடிசன் ப்ரோக்ராம் படிக்கக்கூடாது. நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தாலும் அதை படித்தாதான். வியட்நாம்ல நீங்கள் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா, ஹாய், எம்பிபிஎஸ் அப்ராட்ல போயிட்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்மளோட நேஷ்னல் மெடிக்கல் கவுன்சில், அதாவது நம்மளோட இந்தியாவில் இருக்க என்எம்சி கொடுத்துருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோ. பெருசாக வந்து எதுவுமே கிடையாது, ஒரு அஞ்சே பாயிண்ட் தான். இந்த அஞ்சு பாயிண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுற எந்த யூனிவர்சிட்டி கண்ட்ரினாலும் நீங்கள் போயிட்டு அங்கே மெடிசன் படிக்கலாம் அப்படின்றத இப்போ நம்ம இந்தியன் என்எம்சி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா லைக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. நவம்பர் எயிட்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஒரு கெசட் ரிலீஸ் பண்ணி இதுதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுற எந்த யூனிவர்சிட்டி கண்ட்ரினாலும் நீங்கள் போய் படிங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. இன்னும் நிறைய பேரண்ட்ஸ் லைக் இந்த டைம்லையும் இந்த சுச்சுவேஷன்லையும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ், மேம் இது எம்சிஐ அப்ரூவ்டா, காலேஜ் லிஸ்ட்டில் வந்து நேம் இல்லையே, பேங்க்ல வந்து எனக்கு லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இன்னமும் வந்து நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கோம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்எம்சி அப்ரூவ்டு லிஸ்ட் அப்படின்றது, எம்சிஐ அப்ரூவ்டு லிஸ்ட் அப்படின்றது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. எக்ஸாக்டாக சொல்ல போனால் கோவிடுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. ஏன்னா டுவெண்ட்டி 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 ஒன்ல கோவிட் வந்துருச்சு இல்லையா? ஸோ டுவெண்ட்டி நைன்டீன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டு தான். ஓகே, இந்த லிஸ்ட்டில் என்எம்சி கொடுத்த லிஸ்ட்டில் காலேஜ் பேர் இருக்குது, இங்கே நம்ம அட்மிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற க்ரைட்டீரியாவில் அட்மிஷன்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல என்ன பண்ணாங்க, இதுதான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், இதை ஃபாலோ பண்ணுற யூனிவர்சிட்டிஸ்லேயோ இல்லை கண்ட்ரிலேயோ நீங்கள் போய் படிங்கன்றதை சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து நீங்கள் என்எம்சியோட அப்ரூவ்ட் லிஸ்ட்டோ இல்லை எம்சியோட அப்ரூவ்ட் லிஸ்ட்டோ கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது அப்ராடை பொறுத்த வரைக்கும். ஓகே, அப்படி என்ன மேம் என்எம்சியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்? என்எம்சியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ன்றது என்ன? அப்ராட்ல போய் ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கணும்னா என்னென்ன வந்து அந்த கண்ட்ரியில் இருக்கா, அவங்க படிக்க போகிற யூனிவர்சிட்டியில் என்னென்ன இருக்கா இப்படின்றதெல்லாம் பார்க்கணும் அப்படின்றது ஒரு கொஷினாக இருக்குது. அஞ்சே பாயிண்ட் தான், நான் ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா, fifty four month of theory கோர்ஸும் twelve month of இன்டர்ன்ஷிப்பும் பண்ணியிருக்கணும் அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதாவது நீங்கள் ஏன்னா நிறைய கண்ட்ரீஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு வருஷம் தான் மெடிக்கல் கோர்ஸ், நிறைய இந்த மாதிரியெல்லாம் ஸ்கேம்ஸ் இருக்குது. So fifty four month of theory course கம்ப்ளீட்டாக மெடிசன் கோர்ஸுன்றது ஐம்பத்தி நாலு மாதம் தியரியும் பன்னெண்டு மாதம் இன்டர்ன்ஷிப்பும் நீங்கள் பண்ணியிருக்கணுன்றது ஃபர்ஸ்ட் ரூல். செகண்ட் ரூல் என்ன, நீங்கள் வந்து எந்த யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்களோ அந்த யூனிவர்சிட்டிக்கு அவங்களோட ஓன் ஹாஸ்பிட்டல் இருக்கணும். அந்த ஹாஸ்பிட்டலில் தான் நீ பன்னெண்டு மாதம் இன்டர்ன்ஷிப் பண்ணணும் அப்படின்றது தான் ரூல். ஏன்னா டுவெல் மந்த்ஸ் இன்டர்ன்ஷிப்ன்றது நிறைய இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து ஓன் ஹாஸ்பிட்டல் இல்லாத யூனிவர்சிட்டிஸை ரிஜெக்டே பண்ணிடுறாங்க, அப்ரூவலே இப்போ கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ எந்தெந்த யூனிவர்சிட்டிலலாம் அவங்களோட ஓன் ஹாஸ்பிட்டல் இருக்கோ அங்கே வந்து நீங்கள் படிக்கலாம். ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் நீங்கள் டுவெல் மந்த் இன்டர்ன்ஷிப் பண்ணணும் அப்படின்றது தான் என்எம்சியோட செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் என்ன? மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷில் தான் இருக்கணும். நீங்கள் வேறு கண்ட்ரியை போய் படிக்கிறீங்க அப்படின்றதுக்காக அந்த லாங்குவேஜில் மெடிசன் ப்ரோக்ராம் படிக்கக்கூடாது, இங்கிலீஷில் தான் படிக்கணும் அப்படின்றது தேர்ட் ரூல். ஃபோர்த் ரூல் என்னன்னா சிலபஸ். ஏன்னா நம்மளோட இந்தியன் சிலபஸ் is different. நீங்கள் ஏன்னா படிச்சுட்டு எல்லாருமே ஃபாரின்ல செட்டில் ஆக போகிறது கிடையாது. நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் நீங்கள் போய் படித்தாலும் இந்தியா வந்து ரிஜிஸ்டர் பண்ணணுன்ற மைண்ட் செட்டில் தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் வெளியே நாட்டில் போய் படித்தாலும் இந்தியா திருப்பி வந்து நான் வந்து என்னோட லைசன்ஸ் வாங்கி நான் இங்கே இந்தியாவில் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் கொடுத்துருக்க பத்தொம்போது சப்ஜெக்டையும் நீங்கள் எந்த யூனிவர்சிட்டிக்கோ இல்லை எந்த கண்ட்ரிக்கோ போனாலும் அங்கே படிக்கணும். சேம் கிளைமேட் இருக்க ஊர், சேம் ஃபுட் ஹேபிட் இருக்க ஊர்லலாம் இந்த பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நீங்கள் வேற டிஃப்ரெண்ட்டாக படிக்க போகிறது இல்லை. பட் நம்மளோட என்எம்சி நார்ம்ஸ் படி டென் நைன்டீன் சப்ஜெக்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா அந்த நைன்டீன் சப்ஜெக்டை நீங்கள் எந்த கண்ட்ரி எந்த யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தாலும் அதை படித்தாதான் உங்களோட மெடிசன் டிகிரி நான் வேலிட் பண்ணுவேன் அப்படின்றது ஒரு பாயிண்ட். லாஸ்ட் பாயிண்ட் என்னன்னா லைசன்ஸ். அதாவது நீங்கள் ஒரு நாட்டில் போய் படிக்கிறீங்க, அந்த நாட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒர்க் பர்மிட், அதாவது லைசன்ஸ் கொடுக்கணும். மெடிக்கல் ப்ராக்டிஷனராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வியட்நாம்க்கு அட்மிஷன் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ வியட்நாமில் நீங்கள் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா வியட்நாமோட கவர்மெண்ட் ஒரு வியட்நாமீஸ்க்கு என்ன லைசன்ஸ் கொடுக்குமோ, நீ வந்து என் கண்ட்ரியில் ஓகே மெடிசன் முடிச்சுட்ட, மெடிசன் முடிச்சுட்டு இதுதான் உன் லைசன்ஸ், நீ இந்த லைசன்ஸ் வச்சு நீ ப்ராக்டிஷனராக ஒர்க் பண்ணு அப்படின்னா அதே லைசன்ஸை உங்களுக்கும் கொடுக்கணும். அதே லைசன்ஸை உங்களுக்கும் கொடுத்தாதான் அந்த லைசன்ஸை நீங்கள் இங்கே ப்ரூஃபாக சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணி தான் இங்கே வந்து நீங்கள் லைசன்ஸ்ஷிப்க்கு அப்ளையே பண்ண முடியும். ஸோ இதுதான் பேசிக்கான ஒரு பேசிக்கான இல்லை, இதுதான் லைக் எப்படி சொல் எக்ஸாக்டான five terms and conditions N M C கொடுத்துருக்கிறது இதுதான். ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்க கண்ட்ரியோ இல்லை நீங்கள் சூஸ் பண்ணியிருக்க யூனிவர்சிட்டியோ ஃபுல்ஃபில் பண்ணுதான்றதை ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டிசிஷன் எடுங்க. ஸோ என்எம்சியோட டேர்ம்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். அவுட் ஆஃப் the content நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து செக் பண்ணுறான். எங்கே தெரியுமா செக் பண்ண மிஸ் பண்ணுறான்? வீசால. உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறது ஸ்டூடெண்ட் வீசாவா டூரிஸ்ட் வீசாவான்றதை செக் பண்ணுங்க. என்னவோ லைக் நிறைய கேட்டகரி வீசாஸ் வந்து இப்போ வச்சுருக்காங்க நிறைய கண்ட்ரீஸில். அந்த வீசால நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் அங்கே போனதுக்கப்புறம் நான் இதை ஸ்டூடெண்ட் வீசாவை சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன், இந்த மாதிரி ஸ்கேம்ஸில் மாட்டாதீங்க.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம என்எம்சி எடுத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஃபிஃப்டி ஃபோர், ஒரு பேசிக் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான், ஃபிஃப்டி ஃபோர் மந்த் தியரியும் டுவெல் மந்த் இன்டர்ன்ஷிப்பும் நீங்கள் படிக்கணுன்றது ரூல், கரெக்டா? So fifty four month theory twelve month படிக்கணுன்றது உங்களோட மெடிக்கல் சர்டிஃபிகேட்ல கொடுத்துருப்பாங்க. ஓகே, நான் ஃபிஃப்டி ஃபோர் மந்த் இந்த ஸ்டூடெண்ட் தியரி படிச்சிருக்கான், டுவெல் மந்த் இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களோட மெடிக்கல் டிகிரியில கொடுத்துருப்பாங்க. ஓகே, பட் நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் அதை செக் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் உன் பாஸ்போர்ட்டை தான் பார்ப்பாங்க. நீங்க உங்களோட பாஸ்போர்ட்ல என்ட்ரி எக்ஸிட் டேட் இருக்கும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், நீ வியட்நாம் வர, வியட்நாம் வந்து இந்த செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அட்மிஷன் பண்ணி எங்க கூட நீங்க வியட்நாம் வரீங்க அப்படின்னா செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து செப்டம்பர் டுவெண்ட்டி தேர்ட்டி வரைக்கும் நீ வியட்நாம்ல இருந்திருக்கியா, எத்தனை மாசம் இருந்திருக்க, எத்தனை நாள் இருந்திருக்க, எத்தனை நாள் இந்தியாவுக்கு திருப்பி வந்திருக்க, இது எல்லாமே என்எம்சி செக் பண்ணுவாங்க. அதாவது இந்த fifty four month plus twelve month செக்கிங்ல passport செக்கிங்கும் include ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே வந்து நிறைய பேர் பேக் ஆவாங்க. ஸோ இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்எம்சியோட டேர்ம்ஸ் நான் சொல்லிட்டேன். இதை தாண்டி பீப்புள் ஏமாறுற ஒரு ஸ்கேம் இதுதான். அதாவது இந்த பர்டிகுலர் கேட்டகிரி வீசால உங்களை நான் கூட்டிட்டு போறேன், அதுக்குள்ள வந்து அங்க போனதுக்கு அப்புறம் நான் அதை ஸ்டூடெண்ட் வீசாவா சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய ஸ்கேம்ஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த ஸ்கேம்ஸ்லாம் மாட்டிக்காதீங்க. நீங்க என்எம்சியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எந்த அளவுக்கு செக் பண்றீங்களோ அதே அளவுக்கு உங்க பாஸ்போர்ட் கிளியரா இருக்கணும். ஃபிஃப்டி ஃபோர் ப்ளஸ் டுவெல்ன்றது உங்க பாஸ்போர்ட்லேயும் இருக்கணும். நீங்க வந்து லைக் சும்மா வந்து நான் மெடிசன் டிகிரி, ஏன்னா இப்போ நிறைய கண்ட்ரீஸ் பண்றாங்க இல்லையா, மெடிசன் டிகிரி அங்கே வந்து இல்லை இவ்வளோ கொடுக்குறாங்க இப்போ அதுக்கெல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்றதும் சொல்றாங்க. பட் உங்களோட பாஸ்போர்ட் காமிச்சு கொடுத்துரும். நீங்க அங்கே ஃபிஃப்டி ஃபோர் மந்த்ஸ் இருக்கீங்களா, படிச்சிருக்கீங்களா, உங்களோட மெடிக்கல் டிகிரி எந்த அளவுக்கு செக் பண்ணுவாங்களோ அதே அளவுக்கு உங்க பாஸ்போர்ட்டை செக் பண்றதுக்கான சான்சஸ் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கு. ஸோ அதனால ஸ்டூடெண்ட் வீசா இல்லாம இந்தியாவை தாண்டாதீங்க. Thank you, bye.